வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன், திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனைக்கு திருமூலரின் திருமந்திர பாடல் ஒன்றை நாம் சிந்திக்கலாம். பாடல் எண் ஆயிரத்தி எழுநூற்றி பதினேழு. தாபரத்துள் நின்று அருளவல்லான் சிவன், மாபரத்துண்மை வழிபடுவாரில்லை. மாபரத்துண்மை வழிபடுவார்க்கு பூவகத்து உள் நின்று பொற்கொடியாகுமே. வாழ்க வளமுடன். தாபரத்துள் எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கக்கூடிய பிரபஞ்சம் முதல் உலகம் வரை அனைத்து இடங்களிலும் வியாபித்திருக்கக்கூடிய இறைவன் எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கிறான் இறைவன் என்பதை திருமூலர் கூறுவதை சிந்திக்கலாம். பக்தி மார்க்கத்திலையும் தூணிலும் இருப்பான் இறைவன், துரும்பிலும் இருப்பான் என்று கூறியிருப்பதை நாம் சிந்திப்போம். சித்தர்கள் அனைவருமே அங்கங்க நாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி அருளுடன் நிறைந்திருப்பது இறைவன் என்றும், தன் அருள் வெளிக்குள்ளே அகிலாண்ட கோடியெல்லாம் தங்கும்படி இச்சைக்கு இச்சை வைத்து உயிருக்கு உயிராய் தழைத்தது இறைவன்தான் என்பதையும் குருமகான் வேதாத்திரி அவர்கள் எல்லாம் வல்ல தெய்வம் அது எங்கும் உள்ளது நீக்கமற, சொல்லால் மட்டும் நம்பாதே சுயமாய் சிந்தித்தே தெளிவாய் என்று கூறியிருப்பதையும் நாம் சிந்திக்கலாம். ஆக இறைவன் அனைத்து இடங்களிலும் வியாபித்திருப்பதை முதல் வரியில் திருமூலர் குறிப்பிடுகிறார். மாபரத்து உண்மை வழிபடுவாரில்லை. அவ்வாறு இருக்கக்கூடிய மகா சக்தியம் என்று சொல்லக்கூடிய அந்த உண்மை பொருளான அந்த சத்திய பொருளான இறைவனை உணர்வார்த்தமாக வழிபடுவதோ அல்ல தியானத்தில் மூழ்கி ஆழ்மன தியானமாக சிந்திப்பதோ யாரும் செய்யவில்லை. அவ்வாறு மகா சக்தியமான அந்த உண்மை பொருளை இந்த உடலுக்குள் தியானம் மூலமாகவோ அல்லது சரணாகதி தத்துவமோ ஏதோ ஒன்றை செய்து அந்த அரூபமான அந்த சத்தியமான அந்த உண்மை பொருளான அந்த சிவத்தை யாரெல்லாம் உள் உணர்வாக ஆக்கிக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு இறைவன் உள் நின்று பொற்கொடியாகுமே என்று கூறுகிறார். பொன்னாலான கொடியாகவும் அது மலர்ந்தால் எவ்வாறு இருக்கும் என்பதையும் நீங்கள் உன் உணர்வாக இந்த உடலுக்குள் நீங்கள் இறைவனை நினைந்து உள் உணர்வாக்கினால் அந்த உள் உணர்வு உங்களுக்கு அந்த இறைவனே உங்களை ஆட்சி செய்வதாக அது அமையும். ஆக இறைவன் எவ்வாறு இருக்கிறான் என்பதை குருமகான் வேதாத்திரி கூறுவதை நாம் சிந்திக்கும் போது இறைவன் எங்கெங்கும் இன்பமாக இருக்கிறான் என்று கூறுகிறார். அவ்வாறு இந்த உடலில் அந்த இறைவனை ஆட்சி செய்ய வைத்தால் நமக்கு கிடைப்பது பேரின்பம், பேரின்ப களிப்பு, பேரானந்தம் என்பதாக நாம் உணர்வதாக இருக்கும் என்பதை திருமூலர் கூறி, அந்த உண்மை பொருளான அந்த பரம்பொருள் அந்த சிவம் நம்மை ஆட்சி செய்வதாக உள் உணர்வாக்குவதுதான் சிறப்பு என்று கூறும் இச்சிந்தனையை நாம் இன்றைக்கு சிந்திக்கலாம். அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். இந்த விளக்கத்தை என்னுள் ஏற்படுத்திய இறைநிலைக்கும் குருநிலைக்கும் இதுகாரம் செவிமடுத்த அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன் என்று நன்றி பாராட்டி வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.